வணக்கம். ஸ்ரீ பகவான் ஜோதிடம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். பொதுவாக நம்ம அதிகமாக பேசக்கூடிய ஒரு கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, தன வரவை பற்றி நம்ம அதிகமாக பேசுவோம். ஸோ அந்த வகையில் ஒவ்வொரு ஜாதகத்திலையும் மறைஞ்சு இருக்கக்கூடிய குபேரன், குபேர லக்ஷ்மி எங்கே இருக்கார் அப்படிங்கிறத நம்ம நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த வகையில் ஒரு உதாரண ஜாதகம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, உங்களோட ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்காரோ அதற்கு பதினோராம் இடம் குபேர லக்ஷ்மி இருக்கக்கூடிய இடமா நம்ம ஜோதிட முறையில் இருக்குங்க. அப்போ அந்த வகையில் இப்போ ஒருவருக்கு சுக்கிரன் வந்து மீன ராசியில் இருக்குது அப்படிங்கிறப்போ அதற்கு பதினோராம் இடம் மகர ராசியாக வரும். அப்போ அந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய குபேர லக்ஷ்மியை ஆக்டிவேட் செய்யணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கன்னிவாடி அப்படிங்கிற ஊரில் தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வரணும். ஸோ அங்கே போய் முறையான வழிபாடுகள் செஞ்சுட்டு வரும் பொழுது உங்களுக்கு உண்டான குபேர லக்ஷ்மி ஆக்டிவேட் ஆகும். தனவரவு அப்படிங்கிறது அங்கே போகும் பொழுது உங்களுக்கு இருக்கிறத காட்டிலும் அளவுக்கு அதிகமாக தான் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ செல்வ வளம் பெருகணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஜாதகத்தில் சுக்கிரன் மீனராசியில் இருக்கும் பொழுது நீங்கள் அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. மேலும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் என்னை தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.